StoryTel ஆப்பில் எனது நூல்கள் என் குரலில். வணக்கம். தமிழ் திரையுலகம் பேசத் தொடங்கிய ஆண்டு 1931. இந்த 31 தொடங்கிய தமிழ் திரையுலகத்தில் எத்தனையோ கதாநாயகர்கள், கதாநாயகிகள், வில்லன்கள், நகைச்சுவை நடிகர்கள், நடிகைகள் என்று பலர் புகழ் பெற்றிருக்கின்றனர். 5க்கு மேற்பட்டோர் திரைத்துறையை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். ஆனால் சிலர் இதே திரையுலகில் என்ன பாத்திரத்தில் முதல் முதலில் தோன்றினார்களோ அதே பாத்திரத்திலேயே அவருடைய வாழ்நாளை முடித்து கொண்ட செய்தியும் உண்டு. சான்றாக சொல்வதாக இருந்தால், இவர் நடிக்க வந்தது 1945. இவர் ஒரு நடிகை. இவர் நடிக்க வந்தது 45இல், மறைந்து போனது 1997இல். ஏறத்தாழ 52 ஆண்டுகளுக்கு மேலாக இவர் தமிழ் திரையுலகில் கதாநாயகனுடைய அம்மாவாக, கதாநாயகியினுடைய அம்மாவாக, வில்லியாக, நகைச்சுவை நடிகையாக, இன்னும் பல்வேறு குணச்சித்திர வேடங்களாக என்று சரித்திர படங்கள், சமூக படங்கள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனை படங்களில் நடித்த ஒரு நடிகை யார் என்று கேட்டால் C.K.Saraswathi. அவர்கள் இயல்பாகவே சற்று குண்டான தோற்றமுடையவர்கள். ஆதலால் அவர்களுக்கு ஏற்ற வேடம் கிடைக்கத் தொடங்கின. 1945இல் அவர்கள் முதல் முதலில் என் மகன் என்கின்ற அந்த படத்தில் நடிக்கின்றார். பிறகு அவருடைய தொடர்ச்சியாக படங்களில் தாயார் வேடத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் இன்றைக்கும் அவரை பற்றி நினைவு கூறுவதாக இருந்தால், Akilandamனு ஒரு பாத்திரம், இதில் பாகப்பிரிவினை படத்தில் பாலையாவுடைய மனைவியாக வருவாங்க. அவங்க வந்தப்போ அப்போ தான் அந்த உடம்புக்கேற்ற பேச்சும் நடிப்புமாக ஒரு மாமியார் எப்படி இருப்பாங்க அப்படின்னா Akilandam தான் அப்படிங்கிற மாதிரி அந்த கேரக்டர் வந்தது. எம்.ஆர். ராதா மருமகனாக வருவார். என்ன அத்தை என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பார், சிங்கப்பூரான் அப்படின்னு சொல்லி. இந்த கூட்டணியில் அந்த படம் பெரு வெற்றிக்கு காரணம் சிவாஜி கணேசனாக இருந்தாலும் சரி, சரோஜாதேவியாக இருந்தாலும் சரி, இவருடைய பேரும் நமக்கு நினைவுக்கு வரும். இந்த அகிலாண்ட வேலையை காட்டிட்டில்ல அப்படின்னு கிராமத்தில் பேசுகிறத நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி சீரியல்களில் வரக்கூடிய வில்லி மாமியார்களுக்கு முன்னோடியே யாருன்னு கேட்டிங்கன்னா இவங்க தாங்க. சரி, இந்த ஒரு பாத்திரம் மட்டும் இல்லை, இது போக தில்லானா மோகனாம்பாளில் வடிவாம்பாளுங்கிற கேரக்டர் வருவாங்க. அதாவது பத்மினியினுடைய அம்மா வருவாங்க. அதை கூட நாகேஷ் சொல்லுவார், எவ்வளோ பெரிய முகம், அதில் எவ்வளோ பெரிய பொட்டு, கூந்தல் உள்ள மகராசி அள்ளி முடிஞ்சுக்கிறா, இவ என்ன ஆடுறா மோகனாம்பாள், அந்த காலத்தில் அவள் அம்மா ஆடாத ஆட்டமா அப்படின்னு வடிவாம்பாளை பற்றி சொல்லுவார். அதில் முழுக்க முழுக்க சிவாஜி பத்மினி காதலுக்கு எதிராக அந்த தாயாராக அவர் நடிச்சிருப்பாங்க. அதுபோல் ஏபி நாகராஜனுடைய படங்கள் முழுவதிலையும் அவங்கள பார்க்கலாம். அதே போல் அவர்கள் அந்த காலத்தோடு நின்றுட்டாங்களான்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. அதாவது 45ங்கிற போது தியாகராஜ பாகவதர், பியூ சின்னப்பா படங்கள்லேயும் இருப்பாங்க. எம்ஜிஆர் அவர்களுடைய படங்கள்லேயும் சிவாஜி அவர்களுடைய படங்கள்லேயும் வருவாங்க. அது தவிர எல்லாருடைய படத்துலையும் யார் நீன்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் வந்து பேய் படம்னு நம்ம சொல்லுவோம், மர்ம படம். ஜெய்சங்கர், ஜெயலலிதா அவர்கள் டபுள் ஆக்ட் நடிச்சிருப்பாங்க. அதில் ஒரு பேய் மாளிகையில் ஒரு மிரட்டக்கூடிய ஒரு பெண்ணாக இவங்க நடிச்சிருப்பாங்க. அதே போல் பின்னாடி வந்த நவராத்திரி படங்களில் அந்த பைத்தியக்கார கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. அதே போல் பார்த்தால் பசி தீரும் படத்தில் ஒரு பிச்சைக்காரன் வந்து சோறு கேட்பான், இது சாப்பாடு கேட்பான். அப்போ அந்த மருமகன் என்ன செய்வாங்க, அவங்க பேர் எம் சரோஜா, அவங்க உடனே பார்த்துட்டு உனக்கு சோறு இல்லை போ அப்படிம்பாங்க. இந்த அம்மா அங்கேருந்து வேகமாக வரும். அந்த பிச்சைக்காரனை கூப்பிடும், இங்கே வாடா. அவள் என்னடா சொன்னா? சோறு இல்லைன்னு சொன்னாங்க. அவள் யாரா சொல்கிறதுக்கு சோறு இல்லைன்னு, நீ வாடா அப்படின்னு உடனே இந்த பிச்சைக்காரன் ரொம்ப சந்தோஷமாக போவான். போன உடனே வாசலில் போய் இடுப்பில் இப்படி கையை வச்சுக்கிட்டு, நான் சொல்கிறேன் சோறு இல்லை போ அப்படிம்பா. உடனே இவங்க சொன்ன உடனே அவன் சொல்லுவான், சீ பிச்சைக்கார குடும்பம் அப்படின்ட்டு அவன் போவான். இந்த படம் வந்தது 60களில் 62களில். இன்றைக்கி வரைக்கும் இந்த நகைச்சுவை பின்னாடி கவுண்டமணி எடுத்து வடிவேல் எடுத்து யார் யாரோ கொண்டு வந்துட்டாங்க. அது எல்லாத்துக்கும் முன்னாடி இவங்க தான் அதை பண்ணியிருக்காங்க. அதே போல் ருக்குமணி ருக்குமணின்னு ஒரு பாட்டு இருக்கும், அதுக்கு ஆடுவாங்க இவங்க. இன்னும் எனக்கு நினைவில் இருக்கிற வரைக்கும் சொல்கிறதா இருந்தால், என்னுடைய இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்களுடைய படத்தில் அவங்க பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க. எதில் என்னன்னு கேட்டால், காதலா காதலா படத்தில் அவர் வந்து அந்த ஓவியத்தை யாராவது இறந்து போயிட்டால் அவங்க படத்தை வரைஞ்சிட்டு வந்து விற்க வருவார். அதில் தெலுங்கு பேசக்கூடிய அந்த அம்மாவா இவரும் கமலஹாசனும் பிரமாதப்படுத்தியிருப்பாங்க. கமல் அவர்கள் வந்து அந்த இடத்துல என்னது அப்படின்னு அழுதுகிட்டே கேட்பார். உடனே அந்த அம்மா இறந்து போனதை விட்டுட்டு அந்த விளக்கை சொல்லிக்கிட்டு இருக்கோம். விளக்கு எப்படி அப்படின்னு அவர் கேட்பார். எப்படி இறந்து போனாங்கன்னு. எப்படின்னா எண்ணெயை ஊற்றி திரி ஓட்டு அப்படின்னு அந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது விளக்கை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ இது கமல் அவர்களுடைய பிரபுதேவா அவர்களுடைய படம் அந்த காதலா காதலா வரைக்கும் இவங்க நடிச்சிருக்காங்கன்னா எத்தனை காலம் இவங்க நடிச்சுட்டு இருந்திருக்காங்கன்னு பாருங்கள். அதே போல் எம்ஜிஆர் அவர்களுடைய படங்களில் நிறைய படங்களில் அந்த வில்லி கேரக்டரில் பண்ணியிருப்பாங்க.
இவர்களுடைய இந்த தொடர் பயணம்ங்கிறது தனித்தனியாக இருந்தாலும் நினைவூட்டத்தக்க ஒரு பயணமாக இருக்குது. இது போக இவங்க நடித்த படம்னு சில படத்தோட எண்ணிக்கை நான் சொல்கிறேன் பாருங்கள், பேர்களை சொல்கிறேன். வீட்டில் யாராவது பெரியவங்கிறதா கேட்டு பாருங்கள். கஞ்சன், திகம்பர சாமியார், மருதநாட்டு இளவரசி, ராஜாம்பாள், சிங்காரி, சுதர்சன், குமாஸ்தா, அழகி, இருவர் என்று இவர்களுடைய வாழ்க்கை பயணம் இருந்திருக்கிறது என்று சொன்னால், இவர்கள் ரசிகர்கள் மனதில் நின்றார்களே தவிர இவர்கள் பெரிய அளவில் பணம் சம்பாதித்தார்களா, இவர்களுக்கு விருதுகள் கொடுக்கப்பட்டதா என்றெல்லாம் நமக்கு தெரியவில்லை. ஆனால் தங்களுடைய நடிப்பால் அவர்கள் இன்றைக்கும் மனதில் நின்று கொண்டிருக்கிறார்கள். இருகோடுகள் படத்தில் அந்த ஜெமினி கணேசனுடைய தாயாராக வந்து சௌகர்ஜானி சொல்லுவாங்க, நான் என்ன உங்கள் மகனை முழுங்கியா போட போகிறேன் அப்படின்னு கேட்பாங்க. முழுங்கினாலும் வயிற்ற கிழிச்சு எடுத்து விடுவா இந்த Akilandam அப்படின்னு சொல்கிறப்ப நமக்கே அப்படியே பயமாக இருக்கும் அந்த அம்மாவை பார்க்குறப்ப. உருட்டு விழிகளும் உடம்பும் உச்சரிப்பும் என்று பல்வகையான திறத்தால் மிகச்சிறந்த நடிகையாக திகழ்ந்தவர்கள் C.K.Saraswathi அவர்கள். உண்மையில் நான் சொல்கிறப்ப எத்தனை பேர் இதை இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறீங்களோ தெரியல. ஆனால் இன்றைக்கு இருக்கிற நவீன வசதியில் அவர்களுடைய படங்களை நீங்கள் தேடி எடுத்து பார்க்கலாம். இதனால் என்ன லாபம்னு நினைப்போம். கூட்டத்தோடு காணாமல் போய்விடவில்லை, சிலர் நின்றார்கள். ஆனாலும் கூட திரையுலகம் அவர்களை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளும் என்பதற்கு இவர்களும் ஒரு எடுத்துக்காட்டு. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.